ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட ஃபோர்த்து பேட்ச் ஆட்டுக்குட்டியில் ஃபஸ்ட்டு செட்டு வந்து போன சண்டே வாங்கினோம். அடுத்த செகண்ட் செட் பார்த்திங்கன்னா அடுத்த சண்டே வாங்கினோம். அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி வந்து செகண்ட் செட் வாங்கினோம். அதில் 30 குட்டிகள் வந்து வாங்கியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு 18 குட்டிகள் வாங்கினது பார்த்திங்கன்னா 5750. அதுக்கப்புறம் வந்து அது வாங்கி 1 வீக் கழித்து தான் இந்த செகண்ட் பேட்ச் வாங்கினோம். இதுவுமே பார்த்திங்கன்னா எதிர்பாராமல் கிடச்சது தான். அதுக்கு முன்னாடி நாள் வந்து வீடியோ சென்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி குட்டிகள் இருக்குது, வேணுமா தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அந்த 18 கூட இன்னொரு 22 மட்டும் வாங்கலாம், 20 22 மொத்தமாக ஒரு 40 குட்டிகள் மட்டும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு பண்ணோம். அது என்னமோ நம்மளுக்கு குட்டி அமையிறதெல்லாம் வந்து சடனாக கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு பிளானாக இருக்கும். போகும்போதே வந்து நம்ம இப்படி தான் வாங்கணும், அப்படி தான் வாங்கணும், இந்த ரேட்டுக்கு வாங்கிக்கலாம், இவ்வளோ குட்டி வாங்கலாம், பிடிச்சிருந்தா வாங்கலாம், இல்லைன்னா ரிட்டர்ன் வந்துடலாங்கிற மாதிரி தான் போனோம். ஒவ்வொரு தடவையுமே பார்த்திங்கன்னா போகும்போது அப்படி தான் பேசிட்டு போவோம், ரிட்டர்ன் வரும்போது குட்டிகள் வாங்கிட்டு வந்துடுவோம். அதுவும் கையோடு பிடிச்சிட்டு வந்துடுவோம், அதுதான் மேட்ரு. அப்படி இல்லை அப்படின்னா வந்து நாங்கள் குட்டி வாங்காமல் வந்தது அப்படின்னா அங்கே மேட்டூர் கொளத்தூர் சந்தையில் மட்டும்தான் குட்டி வாங்காமல் வந்தோம். அடுத்தது ஒரு 2-3 இடத்துல போனோம். அப்போ எல்லாமே குட்டி பிடிச்சிட்டு வர மாதிரி தான் இருந்துச்சு. இந்த குட்டி வந்து பால் குடிக்கிற குட்டியாமல் அதை வந்து நம்ம கண்டிப்பாக வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தம்பி ஒரே ரகலை பண்ணிகிட்டு இருந்தான் அவனை கூட்டிகிட்டு போனதுக்காக. எதிர்பார்த்த மாதிரியே போனால் 22 குட்டிகள் தான் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தோம். ஆனால் 30 குட்டிகளாக வாங்கிக்கல சொன்னாங்க. 30 ப்ளஸ் ஒரு குட்டி சின்ன குட்டி இருந்துச்சு, அது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்மி பொட்டு குட்டி ஒன்று இந்த பக்கம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மூணாவதாக அந்த குட்டியை வந்து கிருத்திக் சூர்யா ஆசைப்பட்டு கேட்டே இருந்தான். சரி வெளியில் விட்டுலாம், ஆட்டுகளோட மேய்ஞ்சிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு முதல் 2 நாள் மட்டும் ஏதாவது மருந்து கொடுத்து அதுக்கப்புறம் வெளியில் விட்டுடலாம் அப்படின்ட்டு உள்ளேயே விட்டுட்டோம். குட்டிகளுக்கு வந்த அன்னைக்கு நைட்டு எதுவுமே கொடுக்கல. அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா வெறும் சைலேஜில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அது கூட புண்ணாக்கு கலக்கி போட்டோம் அப்படின்னா எங்கேயாவது செட் ஆகாமல் போயிடும் இல்லை அப்படின்ட்டு வெறும் சைலேஜ் மட்டும் தான் கொடுத்தோம். ஓரளவுக்கு ஓகேவா. ஒரு ஸ்டார்டிங்கில் 5 குட்டி வந்து சாப்பிடவே மாட்டேன்ருச்சு. நிற்கிது பாருங்கள் இந்த பக்கம், அந்த லாஸ்ட்டில் ஒரு 2, மொத்தம் 5 குட்டி வந்து சாப்பிடவே இல்லை. எங்களுக்கு ஒரே பயமாக போயிடுச்சு, என்னடா அது மழைக்காலத்தில் வாங்காத வாங்காதுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைம் வாங்கினதில் ஒரு சின்ன புரிதல் கிடச்சிது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்தில் அதுவும் வந்து டிசம்பரில் ஃபஸ்ட்லேயே வாங்குறது வந்து கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். நாங்கள் போன டைம் வந்து டிசம்பர் லாஸ்ட்டில் தான் வாங்கினோம், டிசம்பர் 20 அந்த மாதிரி வாங்கினோன்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து கரெக்டான டைமிங்காக இருக்கும். மழை கிட்டத்தட்ட முடிஞ்சிரும். நம்ம வாங்கி அது கொண்டு வந்து ஒரு பிப்ரவரி மார்ச்சில் கொடுக்குறக்கு வந்து கரெக்டாக இருந்திருக்கும். இது வந்து ரெண்டும் கெட்ட மாதிரி டிசம்பர் ஃபஸ்ட்லேயே வாங்கிட்டோம். அதனால் கரெக்டாக அந்த பீக்கான மழை சுச்சுவேஷனில் வந்து குட்டிங்கெல்லாம் சிக்கிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா வெயிட்டு, இந்த என்ன தான் பார்த்தாலும் 10லேருந்து 15 வரைக்கும் இருக்குது குட்டிங்க வெயிட்டு, எல்லாமே கலந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம இப்போ வரைக்குமே அந்த 18 குட்டியும் சரி இந்த 30 குட்டியுமே தனித்தனியாக தான் வச்சுருக்குறோம். என்ன இருந்தாலுமே வந்து தாய்ப்பால் குடிச்சிட்டு வளர்ந்த குட்டி பிரிச்சுட்டு வந்தோடனே எல்லாமே சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப திணறுது குட்டிங்க. ஒரு சில குட்டிகளெல்லாம் நல்லா சாப்பிட்டுக்குது, எல்லாம் பண்ணிக்குது. ஆனால் நிறைய குட்டிகள் வந்து இன்னுமே நல்லா சாப்பிடவே மாட்டேங்குது. நம்ம 5.75, 5,800, 6 வரைக்கும் வாங்குகிறோம். அதுவே இன்னொரு 500 ரூவா சேர்த்து 6,500 வரைக்கும் அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு இன்னொரு 4-5 கிலோ அதிகமாக இருக்கிற குட்டிகளாக எடுத்துக்கிறது பெட்டர். இப்போ ஒரு 10லேருந்து 15 இருக்கிறதுனா ஆவரேஜாக ஒரு 16 கிலோ 15 கிலோ இருக்கிற மாதிரி குட்டிகள் வந்து 6,500க்கு கண்டிப்பாக பிடிச்சிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த குட்டிகளெல்லாம் வந்து வந்த உடனேயுமே பண்ணைக்கு பழகிறக்கு ஆரம்பிச்சிரும், வாய்க்கடுசாக இருக்கும், தீவனம் நல்லா எடுத்துக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும், நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அதுவே இந்த குட்டிகளெல்லாம் வந்து இதில் நிறைய குட்டிகள் இன்னுமே ரொம்ப லோவாக இருக்குது. அந்த குட்டிகளெல்லாம் வந்து இன்னொரு 10 நாள் PPR ஊசியெல்லாம் போட்டு தீவனம் நல்லா எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா தனியாக பிரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒன்றா விட்டுருக்கோம். இதோ இப்போ இங்கே போயிட்டுருக்கிற அந்த குட்டிக்கு தான் வந்து வயிறு ஒரு மாதிரி பொறுமுன மாதிரியே இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து கடலை எண்ணெய் கொடுக்குறது, லிவர் டானிக் கொடுக்குறது, அதுக்கப்புறம் வந்து டாக்டர்கிட்ட கேட்டு மருந்தெல்லாம் கொடுத்தோம். ஆனால் ஒரு 2 குட்டி வயிறு பொறுமிட்டே இருக்குதுன்னு மாற்றி மாற்றி அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். நல்லா இருந்த குட்டி திடீர்னு இந்த மாதிரி ஒரு மாதிரி துள்ளுறக்க ஆரம்பிச்சிருச்சு. துள்ளிகிட்டே வந்து அது எப்படின்னே சொல்ல முடியல, அந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரத்துலேயே வந்து உயிர் விட்டுருச்சு. ஆனால் அந்த குட்டி உயிர் விடுறதெல்லாம் கண்ணிலே பார்க்க முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய சகோதரர்கள் வந்து சந்தையில் குட்டிகள் வாங்குங்க அப்படின்னு சொல்லி சஜஷன் பண்ணுறீங்க. நம்ம முதல் முறையாக மட்டும்தான் போய் சந்தைக்கு போய் பார்த்தோமே ஒழிஞ்சு மற்றபடிக்கு சந்தை மேலே ஆசை இருக்குது, இருந்தாலும் பெரிய பயம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குது, குட்டிங்களுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால தோட்டத்துக்குள்ளேருந்து பிடிச்சி கொடுக்குறாங்க, நம்ம அப்படியே பிடிச்சிட்டு வந்துடுறோம். இதுவே சந்தைக்கு போயிட்டோம் அப்படின்னா வந்து குட்டிகளுக்கு சுத்தமாக உத்தரவாதம் இல்லை, எதுவுமே இல்லை தான், இருந்தாலும் ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட பிடிச்சிட்டு வர்றது. எங்கேயுமே தெரியாமல் போய் சந்தையில் பிடிச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. அதனாலேயே சந்தை அப்படின்னா கொஞ்சம் பயமாகவே இருக்குதுங்க இன்னுமே. அடுத்த முறையாவது முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போது இந்த தடவை இந்த 30 குட்டி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயங்கர மன உளைச்சல், வேலை கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன்னா அந்த குட்டிகளுக்கு வந்து நிறையா மருந்து கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. டாக்டர் வந்து அது இறந்ததுனால ஒரு வேளை ஈட்டியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஈட்டி அப்படின்னா அடுத்தடுத்து பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பக்கத்தில் இருக்கிற எல்லா குட்டிகளுக்குமே பரவும் அப்படின்னு சொல்லி ஒரு பயமுறுத்தி விட்டாங்க. உடனே நாங்கள் அதுக்கு என்ன மருந்து கொடுக்க சொன்னாங்க அப்படின்னா அந்த என்ட்ரோஃப்ளாக்சின் ஓரலும் அதுக்கப்புறம் லிவர் டானிக்கும் காலையில் சாயங்காலம் வந்து ஒரு 3 நாளைக்கு கொடுக்க சொன்னாங்க. நாங்கள் வந்து ஈட்டி வேக்சின் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போட்டோம். அதனால் வந்து இன்னொரு ஒரு 4-5 நாளில் வந்து அதோட எஃபெக்ட் இருக்கும். அதனால் வந்து ஒரு ஒரு நேரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிவர் டானிக்கும் அதுக்கப்புறம் என்ட்ரோஃப்ளாக்சின் ஓரலும் ஒரு ஒரு நேரம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் லோவாக இருக்கிற குட்டிகளுக்கு மட்டும் எடுத்து தனியாக வச்சு கேர் கொடுத்தோம். இப்போதைக்கு ஓரளவுக்கு ஒரு 50-60% வந்து குட்டிகளெல்லாம் தரம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்புகிறேன். நம்மளுக்கு எவ்வளவு தான் ஒவ்வொரு பேட்ச்லேயும் புரிதல் கிடைச்சதுனாலுமே அடுத்தடுத்த பேட்சில் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிகிட்டே இருக்கோம். அது தெரிஞ்சு பண்ணுறோமா, தெரியாமல் பண்ணுறோமா, இல்லை நம்ம அனுபவம் வந்து அந்த நேரத்தில் மறந்து போயிடுதா அப்படின்னு தெரியல. நம்ம ஒரு சில விஷயங்களை தான் ஞாபகம் வச்சுருக்கோம். இப்போது 2 வருஷமாக 1.75 வருஷமாக வந்து இந்த குட்டிகள் வளர்ப்பு செஞ்சிட்ருக்கோம். இதில் எந்த அளவுக்கு அனுபவம் கிடச்சிருக்குதுன்னா நிறைய அனுபவம் கிடச்சிருக்குது. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த பேட்ச்லேயும் ஏதாவது ஒரு தப்பு புதுசு புதுசாக பண்ணிகிட்டே தான் இருக்கோம். இப்போ எப்போ தான் வந்து முழுசாக கற்றுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தெரியல. என்ன மாதிரி தான் நீங்கள் புது பண்ணையாளர்கள் இருக்கீங்க அப்படின்னா எந்த மாதிரியான தவறுகள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட அனுபவங்களையும் ஷேர் பண்ணிக்கோங்க.